அரசாங்கம் எவ்வளவு தூரம் பற்றுதியா இந்த பிரச்சனையை தீர்க்க இருக்கின்றதான் எங்கள்கிட்ட இருக்கிற முக்கியமான கேள்வி என்பிபி அரசாங்கம் பதவிக்கு வந்தும் நிதியை கொடுக்க மறுக்கிறதால ஏன் இன்னும் செய்ய முடியாமல் இருக்கிற அந்த அரசியல் வில் அவர்களிடம் இல்லாமல் இருக்கு எங்களுக்கு கூறப்பட்ட விடயம் இந்த நீதியமைச்சரின் ஊடாகத்தான் இந்த பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும் அந்த வகையில் இந்த நீதி அமைச்சரின் கூட்டத்தில் உங்களது உறுதிகள் ஆராயப்பட்ட ஒரு சாதகமான பதில் வழங்கப்படுவதாக தான் எங்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது எமது பிரச்சனைகள் எதுவுமே காது கொடுத்து கேட்கவில்லை அதன் பின் வளமை போன்று மத உருமார்கள் தலைவர்கள் அவர்கள் இவர்கள் எல்லாருடைய போதனைகளும் நாங்கள் எந்த ஒரு விட்டுக் கொடுப்பும் எமது தரப்பு நிலைப்பாட்டையும் நியாயத்தையும் மிக தெளிவான முறையில் அந்த நேரத்தை மிகவும் கஷ்டப்பட்டு அவர்களிடம் பறித்தெடுத்து தான் நாங்கள் கலைத்திருந்தோம் அறுநூறு சிங்கள குடிகள் அந்த இடத்திலே வாழ்ந்தவர் அவர்களும் இந்த இடத்தை வாழ கேட்கிறார்கள் என்றும் மற்றது நீங்கள் தெற்கிலே வாழ முடிந்தால் நாங்கள் வடக்கிலே வாழ முடியும் என்ற ஒரு மோட்டு நியாயத்தினையும் அந்த ஒரு கதையினை தான் கூறியிருந்தார்கள் کيو يا ها என்னுடைய பேர் திருவரங்கன் நான் காணி உரிமைக்கான மக்கள் கூட்டணியினுடைய ஒரு உறுப்பினரும் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய பல்கலைக்கழகத்தில் விரிவுரையாளராகவும் இருக்கிறேன் இன்றைக்கு இந்த ஒனூர் என்ற அமைப்பு அதாவது தேசிய ஐக்கியத்திற்கும் நல்லிணக்கத்துக்குமான அலுவலமன்ற அந்த அமைப்பு நிதியமைச்சின் கீழே வார அந்த அமைப்பினால் ஒரு கலந்துரையாடல் நாகவிகாரையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குது தையீட்டியில் இருந்து அங்கே இருக்கின்ற அந்த விகாரை கட்டுப்பட்டதன் காரணமாக காணியினர் இழந்த மக்களுக்கு நீதி பெற்றுக் கொடுப்பதற்கான ஒரு கலந்துரையாடலாக தான் இது அது நடைபெறுகிறது அதை அது தொடர் அந்த பிரச்சனையை எப்படி தீர்க்கிறது என்பதை பற்றி ஒரு கலந்துரையாடலாக இது நடக்குது இந்த கலந்துரையாடலில் சர்வ மதங்களையும் சேர்ந்த பிரதிநிதிகள் யாழ்ப்பாணத்திலேருந்து பங்கு பெற்றிருக்கிறார்கள் அதே நேரம் அந்த காணியிலே காணியில இழந்த மக்களும் அதில் பங்கு வெற்றி இருக்கிறார்கள் அந்த கூட்டத்தில் ஆரம்பத்தில் நீதி அமைச்சரும் நீதி அமைச்சர் பிரதியமைச்சர் நீதித்துறைக்கான பிரதி அமைச்சரும் வந்து கலந்து கொண்டிருந்தார்கள் ஆனால் அவர்கள் ஆரம்பத்தில் தாங்கள் இந்த பிரச்சனையை ஒரு சுமூகமான முறையில் தீர்க்க வேணும் என்பதில் தாங்கள் முக்கியமாக இருக்கிறோம் என்பதை சொல்லியிருந்தார்கள் யாரும் இந்த பிரச்சனையால் பாதிக்கப்படக்கூடாது என்பதையும் சொல்லியிருந்தார்கள் ஆனால் தாங்கள் தேர்தல் காலங்களில் இப்படியான ஒரு அரசியல் ரீதியான கூட்டமாக இது பார்க்கப்படலாம் என்பதனால தாங்கள் அந்த கூட்டத்தில் தாங்கள் தொடர்ந்து பங்கு பெற்றேலாது என்று சொல்லி தங்களுடைய ஆரம்ப குறிப்புகளை சொல்லிவிட்டு ஏனைய கலந்து கொண்ட ஏனைய மக்கள் மத்தியில் ஒரு உரையாடலை ஏற்படுத்துகின்ற வகையிலும் அல்ல மத தலைவர்கள் மக்கள் எல்லோருக்கும் மத்தியில் ஒரு உரையாடலை ஏற்படுத்தும் வகையிலும் தற்பொழுது உரையாடல் தொடர்ந்து நடைபெற்று கொண்டு இருக்கிறது ஒரு கொஞ்ச நேரம் இருந்து ரெண்டு அமைச்சர்களும் கதைத்ததன் பின்னர் அவர்கள் புறப்பட்டு சென்றார்கள் சரி உரையாடல் நடக்குது இதுல இருந்து தீர்வு வருமா வராதான்றது அதுக்கு பிறகுதான் நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேணும் நினைக்கிறேன் விளங்கல நீதி அமைச்சர் ஹர்ஷனன் ஆணையக்காரவும் மற்றது நீதி அமைச்சினுடைய பிரதி அமைச்சராக இருக்கிறது நாலீமி என்று சொல்லுன்ற அமைச்சர் என்னோட பெயர்கள் சரியா ஞாபகம் இல்லை ரெண்டு பேரும் வந்திருந்தார்கள் இந்த உரையாடல் கூடாக ஒரு ஒரு தீர்வு வர வேணும் தான் மக்கள் எதிர்பார்த்து வந்திருக்கிறார்கள் வருமா வராதா என்றது நாங்கள் தொடர்ந்து பார்க்க வேண்டிய தான் இருக்குது சொல்லுங்க அமைச்சர்கள் போனது போவாது என்றதுக்கு அப்பால இதுல அரசாங்கம் எவ்வளவு தூரம் பெற்றுரதியா இந்த பிரச்சனையை தீர்க்க இருக்கின்றதான் எங்கள்கிட்ட இருக்கிற முக்கியமான கேள்வி என்ன அரசாங்கம் அப்ப அவர்கள் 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 சொன்ன காரணம் தாங்கள் தொடர்ந்து இதுல இருக்கேலான்றதுக்கு தேர்தல் என்ற காரணத்தை தான் சொன்னவர்கள் அவர்கள் தாங்க நீதியை கொடுக்க மறுக்கிறதால இருக்கேன் என்று சொல்ல இல்லை ஆனால் என்பிபி அரசாங்கம் பதவிக்கு வந்தும் இந்த பிரச்சனைகள் இலவாக தீர்க்கப்படக்கூடிய பிரச்சனைகள் நீதி எந்த பக்கம் இருக்கின்றதில் எங்கள் எல்லாருக்கும் ஒரு தெளிவு இருக்குது ஆனால் அதை ஏன் இன்னும் செய்ய முடியாமல் இருக்கிற அந்த அரசியல் வில் அவர்களிடம் இல்லாமல் இருக்குது அரசியல் என்ன சொல்கிற ஒரு ஒரு முன்முனைப்பை வைக்க அவர்கள் தயங்குகிறார்கள் அந்த தயக்கத்தோடு இருந்தால் பாதிக்கப்பட்ட நீதி கிடைக்காது ஆகவே அந்த தயக்கத்தை நீக்கி வழியில் வர வேணும் அதுக்கு நாங்கள் தொடர்ந்தும் குரல் கொடுக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கு அந்த தரப்பினர் இருக்கிறார்கள் அவர்கள் தான் இது ஏற்பாடு செய்திருக்கிறார் அவர்கள் நீதி அமைச்சு கீழே வார ஒரு ஒரு அலுவலகமாக அது இருக்கு அப்ப அவர்களுக்குடா போற கருத்துக்கள் சில நீதி அமைச்சரிடம் கொண்டு செல்லப்படும் அனைவருக்கும் வணக்கம் என்ன சொன்னா இன்றைக்கு காலம வந்து நீதி அமைச்சருக்கு கீழே இயங்குற தேசிய நல்லிணக்கத்துக்கும் ஒருமைப்பாட்டுக்குமான இயக்கம் என்று சொல்லி ஒரு அமைப்பு வந்து எங்களை காலம தையட்டியில சந்திச்சிருந்தவை அந்த சந்திப்புல வந்து அவை வந்து எங்களுடைய அத்தனை பெற்ற உறுதிகள் தோம்புகள் அனைத்தும் ஆராயப்பட்டு நாங்கள் அவை என்ற கொப்பிகள் வந்து அவர்களுடன் பாரம் கொடுத்திருக்கிறோம் பெற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றன கொள்ளப்பட்டிருக்கின்றன அந்த வகையில் அவர்கள் அவர்கள் அந்த விகாராதிபதியுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு அது முடிவடைந்த நிலையில் இன்று மாலை மூன்று மணியாக இந்த சந்திப்பு அமைச்சர் அவருடன் ஒழுங்கு செய்யப்பட்டிருந்தது எங்களுக்கு ஊடாகத்தான் இந்த பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும் அந்த வகையில் இந்த நீதி அமைச்சரின் கூட்டத்தில் உங்களது உறுதிகள் ஆராயப்பட்ட ஒரு சாதகமான பதில் தான் எங்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது வந்த இடத்திலே அந்த நீதியமைச்சர் தனது தலைமை உரையோ அந்த உரையினை ஆற்றிய உடனே இது தேர்தல் காலமாகையால் தாங்கள் இந்த கூட்டத்தில் பங்கெடுக்க முடியாது என கூறி அந்த இடத்தை விட்டு அகன்றிருந்தார் மீண்டும் நாங்கள் இன்று விடிய காலமாக சந்திச்சிருந்த அதே குழுவினருடன் தான் எங்களது பேச்சுகளில் ஈடுபட வேண்டிய ஒரு நிலைமை இருந்திருந்தது தேர்தல் காலம் என்று தெரிந்தும் இந்த கூட்டத்தை நடாத்தி இந்த பிரச்சனையின் முக்கியத்துவம் காரணமாகத்தான் இந்த கூட்டத்தை ஒழுங்கு செய்திருக்கிறோம் என்றுதான் எங்களுக்கு கூறியிருந்தார்கள் நாங்களும் ஏற்றுக்கொண்டிருந்தோம் ஆனால் எங்களது பாதிக்கப்பட்ட தரப்பில் இருந்த வேட்பாளர்கள் உள்ள பாதிக்கப்பட்ட தலைப்பில் இருந்தவர்களும் அதே சமயம் அந்த உள்ளூராட்சி ச தேர்தலில் வேட்பாளர்களாக இருக்கிறவர்களும் உள்ளே வர அனுமதிக்கப்படவில்லை காலமடந்த மீட்டிங்லேயும் உள்ளே வர அனுமதிக்கப்படவில்லை காலமடந்த ஒரு மீட்டிங்ன்றே சொல்லில்லாத ஒரு சும்மா ஒரு டிஸ்கஷன் மாதிரி போனோம் அந்த இடத்துல கூட அனுமதி மறக்கப்பட்டிருந்தது நாங்கள் அந்த சட்ட விதிகளுக்கு அமைவாக நாங்களும் எதிர்ப்பு கூறாமல் விலகி இருந்தோம் ஆனால் அந்த அமைச்சர் இது கட்டாயத்தின் தேவை கருதி அந்த அமைச்சர் அந்த இடத்துக்கு வந்திருந்தார் நாங்களும் வெரவேற்று இருந்தோம் மேன்றால் அங்கே பிரச்சனை தீர்க்கப்படப்படும் ஆனால் அவர் தனது உரையை தான் தனது விளம்பரத்திற்காக தனது உரையை ஆற்றிய தான் நான் நினைக்கிறேன் உரையாற்றியவுடன் அவர் சென்று விட்டார் எமது பிரச்சனைகள் எதுவுமே காது கொடுத்து கேட்கவில்லை அதன் பின் வளமை போன்று மதகுருமார்கள் தலைவர்கள் அவர்கள் இவர்கள் எல்லாருடைய போதனைகள் போதனைகள் என்றுதான் கூற வேண்டும் அன்பு சாந்தி சம்பந்தமாக விட்டுக்கொடுப்புகள் சம்பந்தமாக மற்றவர்கள் மனங்களை உடைக்கக்கூடாது சம்பந்தமான போதனைகள் நமக்கு போதிக்கப்பட்டன ஆனாலும் இறுதியில் நாங்கள் எந்த ஒரு விட்டுக் கொடுப்பும் இன்றி எமது தரப்பு நிலைப்பாட்டையும் நியாயத்தையும் மிக தெளிவான முறையில் அந்த நேரத்தை மிகவும் கஷ்டப்பட்டு அவர்களிடம் பறித்தெடுத்து கதைத்திருந்தோம் நாங்கள் தெளிவாக கூறியிருந்தோம் எந்த ஒரு மதச்சாயமும் இது வந்து ஒரு சட்டவிரோத கட்டடம் தானே ஒழிய இதுக்கு ஒரு மதச்சாயத்தை பூசி மதத்துக்களாலே இந்த பிரச்சனையை கொண்டு வந்து ஒரு மத கலவரத்தை தூண்ட வேண்டாம் அதே நேரம் இந்த மத போதனைகளை எம் மீது துணிக்க வேண்டாம் அந்த மத போதனைகளை மீறித்தான் தாங்கள் இந்த விகாரிகளை கட்டியிருக்கிறீர்கள் மத போதனைகளை மீறி இருக்கிறீர்கள் தனி மனித ஒழுக்கத்தை மீறித்தான் இந்த விகாரம் கட்டப்பட்டிருக்கிறது அந்த இதுகளை நாங்க அந்த இடத்துல விரிவாக கூறியிருந்தோம் உமது உறுதிகள் அனைத்தும் சமர்ப்பிக்கப்பட்டிருந்தன அந்த இடத்திலே எதிர்த்தரப்பாக அந்த ஓல்சிலோன் புடிஸ்ட் காங்கிரஸ் அந்த பௌத்த மகா சங்கத்தினர் நால்வர் வந்திருந்தார்கள் அவர்கள் வாதிட்டார்கள் தம் அறுநூறு சிங்கள குடிகள் அந்த இடத்திலே வாழ்ந்தவர்கள் அவர்களும் இந்த இடத்தை வாழ கேட்கிறார்கள் என்றும் மற்றது நீங்கள் தெற்கிலே வாழ முடிந்தால் நாங்கள் வடக்கிலே வாழ முடியும் என்ற ஒரு மோட்டு நியாயத்தினையும் அந்த ஒரு கதையினைத்தான் அவர்கள் கூறியிருந்தார்கள் அவர்களுக்கு நாங்கள் கூறியிருந்த விளக்கம் நீயும் இங்கே வரலாம் நானும் அங்க வரலாம் யாரும் எங்கேயும் இருக்கலாம் யாரும் யாரையும் கும்பிடலாம் ஆனால் எந்த வீட்டுக்குள்ள அத்துமறை நீ வரது நான் ஒத்துக்கொள்ள மாட்டேன் நாங்கள் மிக தெளிவாக கூறியிருக்கிறோம் அந்த நீதி நல்லிணக்க தேசிய நல்லிணக்கத்துக்கும் ஒருமைப்பாட்டுக்குமான இயக்கம் வந்து எங்களுக்கு உறுதியளித்திருக்கிறார்கள் தாங்கள் வருகின்ற திங்கக்கிழமையிலிருந்தே வேலை செய்ய தொடங்குகிறோம் இருதரப்பு நியாயங்களையும் பரிசீலித்த பின்னர் எங்களுக்கான தீர்வொன்றும் மிக விரைவில் வழங்க இருக்கிறதாக அவர்கள் எங்களுக்கு கூறியிருக்கிறார்கள் பொறுத்திருந்து பார்ப்போம் அஹ் இது எங்களுக்கு அவர்களுக்கு வேணுமானால் இது ஒரு முதலாவது கூட்டமாக இருக்கலாம் அந்த தரப்பு தரப்பினருக்கு ஆனா இது எங்களுக்கு பத்துல பதினொன்றாவது நாங்க பாக்குறோம் தவிர வழி இல்ல எங்களுக்கு வேற ஆப்ஷன் இல்ல வேற எல்லாரையும் நம்பித்தான் ஆக வேணும் நம்பி எங்களை கருத்துக்களை சளைக்காது கூறி கொண்டிருக்கிறோம் பாப்பா എപ്പുടിയ വികാരാധിപതില വിാധിപതി അലപ്പലാണ് പതിലുകളെന്ത മക്കൾ നല്ലവർ മക്കൾക്ക് അപ്പൊ വളമയാണ് അത് ടീം അവർ താൻ സിങ്ങളിൽ അപ്പൊ അവരുടെ ഉറദികളെ കാട്ടി നാങ്കൾ കുറലെഴുപ്പിയ പോ കുഴപ്പം അളവിത്തു അവർ കോട്ടസുക്ക് മന്ത്ര ഏലമൻഡാ പോകോ എങ്ങളുടെ പോകത്ത് സക്തിയും ഇല്ല பணமும் இல்ல வேணுமெண்டா உங்கள்ட்ட உறுதி இருந்தா நீங்க போங்கோ நாங்க இதை வேற வழியில தீர்க்க வழியில தீர்த்துக்கொள்றோம்னு சொல்லி நாங்க அவருக்கு பதில் அளிச்சு கொண்டோம் நன்றி